எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 11ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் 10ஆம் தேதிக்கான current affairs revision. First question, உலகிலேயே முதன்முறையாக சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த எந்த நாடு தடை விதித்துள்ளது? Answer Australia. C-130J Super Hercules விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? ஆன்சர் அமெரிக்கா. அதானி குழுமம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு பசுமை தரவு மையத்தை எங்கு அமைக்க உள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு துறையில் எந்த நிறுவனம் 1.58 லட்சம் கோடி முதலீடு செய்ய முடிவு செய்துள்ளது? ஆன்சர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். உலக விலங்கு நல விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆனந்த் அம்பானி. மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி. பாரம்பரிய மருத்துவம் குறித்த இரண்டாவது WHO உலகளாவிய உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் இந்தியா. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 9ஆம் தேதி. துபாய் ஓஷன் மேன் கடல் நீச்சல் போட்டியில் நிக்கில் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ டிசம்பர் 11ஆம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 17ஆம் தேதி Group 1 Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் ஸ்டார்ட் ஆகுது. குரூப் 1 ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 20ஆம் தேதி வந்து current affairs test batch start ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் டேவோட ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதியார். ஸோ அவர் படித்த மொழிகள்லே, அவருக்கு தெரிஞ்ச மொழிகள்லே தமிழ் மொழி போல் எந்த ஒரு மொழியும் இனிதானது கிடையாது அப்படின்னு சொன்ன பாரதியாருடைய பிறந்த நாள் தான் நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். அவருடைய 144வது பிறந்த தினமானது இன்றைய தினமான இன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். இவர் எப்ப பிறந்தார்னா 1882 எட்டயபுரத்துல டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்திருக்காரு. ஸோ பாரதியார் பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, அப்புறம் பாஞ்சாலி சபதம் இந்த மாதிரி படைப்புகளை நமக்கு வழங்கியிருக்காரு. இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், நெக்ஸ்ட் சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிட்டு பன்முக திறமை கொண்டவர் தான் பாரதியார். பாரதியார் பார்த்தீங்கன்னா அவருடைய 11வது வயதிலே பாரதி அப்படிங்கிற பட்டம் பெற்றதுனால தான் பாரதியார்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். அவருடைய ஆக்சுவல் நேம் என்ன அப்படின்னா சுப்பிரமணியன். அவர் 11வது வயதுல பாரதிங்கிற பட்டத்தை பெற்றதுனால பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் இந்தியா, சுதேசமித்ரன் இந்த மாதிரியான இதழ்கள்லையும் பணியாற்றியிருக்காரு. எப்போ காலமானாங்க பாரதியார் அப்படின்னா 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தான் பாரதியார் காலமா இருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மகாகவி, அப்புறம் வீரகவி, முண்டாசு கவிஞன், அப்புறம் சக்திதாசன் இந்த மாதிரிலாம் பாரதியார் வந்து அழைக்கப்படுறாரு.
ஸோ இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம். Next awards and recognition. ஐக்கிய நாடுகள் சபையின் சாம்பியன்ஸ் ஆஃப் the earth விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் சுப்ரியா சாஹூ. இந்த சுப்ரியா சாஹூ அவங்கள பத்தி நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க அப்படின்னா அடிக்கடி பார்த்துருப்பீங்க. காலநிலை சம்பந்தமானது இல்லை பருவநிலை மாற்றம் சம்பந்தமானது அப்படின்னாலே சுப்ரியா சாஹூ ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்ம current affairs டெய்லி நோட் பண்றவங்களுக்கும் தெரியும். ஸோ தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்ற வனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் தான் இந்த சுப்ரியா சாஹூ. அவங்களுக்கு தான் இப்போ சாம்பியன்ஸ் ஆஃப் the earth, அதாவது பூமியோடைய சாம்பியன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விருதானது வழங்கப்பட்டிருக்கு. சுற்றுச்சூழல் துறையில வழங்கக்கூடிய உயரிய விருதா இதை கருதுறோம். ஐக்கிய நாடுகள் சபையோட சார்பில் தான் இந்த சாம்பியன்ஸ் ஆஃப் the earth அப்படிங்கிற விருதானது வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா சுப்ரியா சாஹூக்கு கொடுத்திருக்காங்க. இவங்க தான் அந்த சுப்ரியா சாஹூ. எதுக்காக அப்படின்னா சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் சம்பந்தமான நிறைய முன்னெடுப்புகளை இவங்க எடுத்திருக்காங்க. ஈரநிலங்களை பாதுகாக்கிறது, அலையாத்தி காடுகளுடைய பரப்பை வந்து அதிகப்படுத்துறது, அழிந்து வரக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த என்விரான்மெண்ட் சம்பந்தமான பல முன்னெடுப்புகளை இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அதை பாராட்டும் வகையில தான் சுப்ரியா சாஹூ அவர்களுக்கு இந்த சாம்பியன்ஸ் ஆஃப் the earth அப்படிங்கிற விருதானது வழங்கியிருக்காங்க ஐக்கிய நாடுகள் சபை. ஸோ ஐக்கிய நாடுகள் சபையுடைய சுற்றுச்சூழல் திட்டத்தின் கீழ் தான் இப்போ இந்த சாம்பியன்ஸ் ஆஃப் the earth அப்படிங்கிற விருதானது சுப்ரியா சாஹூ அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இயற்கை பாதுகாப்புல அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில இந்த விருதானது கொடுத்திருக்காங்க. Next recent news. So first time பார்த்தீங்கன்னா MS Swaminathan பேர்ல உணவு அமைதி விருது கொடுத்துருக்காங்க. அந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஏ அடன்லே. அடுத்து அமைதி மற்றும் ஆயுத குறைப்பு வளர்ச்சிக்கான இந்திரா காந்தியோட விருதானது மிஷல் பச்சலேட் என்பவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துக்கான புக்கர் பரிசு அப்படிங்கிறது டேவிட் சாலேக்கு கொடுத்துருக்காங்க. சர்வதேச புக்கர் பரிசு அப்படின்னா அது பானு முஷ்டாக்கு கொடுத்தாங்க, கன்னட எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அடுத்து இப்போ சாகித்ய அகாதமியுடைய பால சாகித்ய புரஸ்கார் விருது அப்படிங்கிறது விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே டைம்ல யுவ புரஸ்கார் விருது கொடுத்துருக்காங்க இல்லையா, யாருக்கு தமிழ் மொழி பிரிவுல இந்த வருஷம் யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஃபிஃபாவுடைய முதல் அமைதி பரிசு எஸ்டர்டே தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம், டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து உலக விலங்கு நல விருது ஆனந்த் அம்பானிக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக? அந்த வன்தாரா வனவிலங்குகள் மீட்பு மையம் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுக்காக அந்த விருது கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நேஷனல் டாபிக், யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பட்டியலில் எந்த பண்டிகை சேர்க்கப்பட்டுள்ளது?
தீபாவளி. ஸோ ஹிந்து பண்டிகையான தீபாவளி யுனெஸ்கோவுடைய கலாச்சார பட்டியலில் வந்து சேர்த்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கலாச்சார பட்டியலில் சேர்க்கப்பட்ட பண்டிகைகள்னு பார்த்தோம்னா துர்கா பூஜை சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதுக்கடுத்து குஜராத்துடைய கர்பா நடனம் வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதோட தொடர்ச்சியா இப்போ 16வதாக இந்தியாவிலேருந்து தீபாவளி பண்டிகையானது இந்த கலாச்சார பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ யுனெஸ்கோவில் பட்டியலில் ஒரு இதை சேர்க்குறாங்க அப்படின்னா கம்பல்சரி அதை நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலாக இருக்கட்டும், ரீசெண்டாக கூட லக்னோவை சேர்த்திருப்பாங்க, அந்த உணவுக்கான பாரம்பரிய பட்டியல் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி தீபாவளியை வந்து என்னவா அறிவிச்சிருக்காங்க? கலாச்சார பட்டியலில் தீபாவளியை சேர்த்திருக்காங்க யுனெஸ்கோவுடைய கலாச்சார பட்டியலில். ஸோ யுனெஸ்கோ அமைப்புடைய கலாச்சார பட்டியலில் தீபாவளி பண்டிகை சேர்க்கப்பட்டிருக்கு. யுனெஸ்கோ அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? ஐக்கிய நாடுகள் சபையுடைய கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு, அதாவது United Nations Educational, Scientific and Cultural Organisation. So இந்த யுனெஸ்கோவுடைய intangible culture heritage of humanity அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இப்போ இந்த தீபாவளி சேர்த்திருக்காங்க. ஸோ பாரம்பரிய சின்னத்தின் சரித்திர காலம், கலை படைப்பு தன்மை, இந்த மாதிரியான சிறப்புகளோட அடிப்படையில தான் இந்த அங்கீகாரமானது இந்த பண்டிகைகளுக்கு இல்லைன்னா ஒரு நடனங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்க யுனெஸ்கோ. இப்போ இந்த தீபாவளி பண்டிகைக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம இந்தியாவில் கொல்கத்தாவில் கொண்டாடப்படக்கூடிய துர்கா பூஜை, நெக்ஸ்ட் கர்பா நடனம், குஜராத் மாநிலத்துடைய கர்பா நடனம், இதுக்கெல்லாமே வந்து இந்த அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹிந்துக்களுடைய தீபாவளி பண்டிகை சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டா இந்த யுனெஸ்கோவுடைய கலாச்சார பாரம்பரியங்களை பாதுகாக்கிறதுக்கான 20வது குழு கூட்டமானது இந்தியாவில் நடைபெற்றது. ஸோ இந்த கூட்டம் இந்தியாவில் நடத்தப்படுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த கூட்டத்துல தான் தீபாவளியை சேர்த்திருப்பதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தீபாவளியை அந்த பட்டியலை சேர்க்கணும்னு சொல்லிட்டு 2023 ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க, பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. அதன்படி இப்போ இந்த வருஷம் சேர்த்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள கும்பமேளா, கொல்கத்தாவுடைய துர்கா பூஜை, அப்புறம் குஜராத் மாநிலத்துடைய கர்பா நடனம், யோகா, வேத பாராயணம், ராம்லீலா, இந்த மாதிரி 15 பாரம்பரிய கூறுகள் வந்து ஏற்கனவே இந்த பட்டியலில் இருக்கு இந்தியாவிலேருந்து. இப்போ 16வதாக தீபாவளி பண்டிகை சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், துர்கா பூஜை விழா வந்து கொல்கத்தால செலிப்ரேட் பண்ணக்கூடிய பூஜை இந்த யுனெஸ்கோ கலாச்சார பட்டியலை சேர்த்திருக்காங்க. அதே தான் மேலே சொன்னதே திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தற்காலிக பட்டியலில் ஆந்திராவுடைய திருப்பதியானது சேர்த்திருக்காங்க. இந்தியாவிலேருந்து யுனெஸ்கோவுடைய உயிர்கோள காப்பகமாக ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் குளிர் பாலைவனமானது சேர்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் யுனெஸ்கோவுடைய படைப்பாற்றல் நகரங்கள் பட்டியலில் லக்னோ வந்து சேர்த்திருக்காங்க.
அடுத்து நேஷனல் current affairs. இந்தியாவின் முதல் மனித ஆழ்கடல் பயண திட்டம் எது? ஆன்சர் சமுத்ராயன். ஸோ சமுத்ராயன் தான் மனிதர்களை வந்து ஆழ்கடலுக்கு போய் அங்கே உள்ள கனிம வளங்களை பற்றி ஆய்வு செய்யறதுக்காக இந்தியா வந்து மேற்கொள்றாங்க. இந்த சமுத்ராயன் திட்டத்தின் கீழ் மனிதர்களை ஆழ்கடலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு வாகனத்தோட பேர் தான் மத்ஸ்யா 6000 அப்படிங்கிறது. இந்த மக்சியா 6000ல இந்த 6000 6000ங்கிறது எதை குறிக்கிறாங்கன்னா ஆழ்கடல்ல 6000 மீட்டர் ஆழத்துக்கு போக போறாங்க. அந்த வாகனத்தின் மூலமாக வாகனத்துல அந்த 3 பேரை கொண்டு போறதா கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்காங்க. அந்த வாகனம் மூலமா 6000 மீட்டர் ஆழத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ற வகையில தான் அந்த நேம்லேயே 6000 வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ககன்யான் திட்டம் பார்க்குறோம். ககன்யான் திட்டம்ங்கிறது விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புறதுக்காக ஒரு 3 பேர் அனுப்பணும், 2027க்குள்ள ககன்யான் மிஷனை செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இஸ்ரோ முயற்சி மேற்கொள்றாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மேலே போற மாதிரியே கீழே எங்கே கடலுக்கு அடியில் ஆழ்கடல்ல 6000 மீட்டர் ஆழத்துல மனிதர்களை அழைத்து போய் அங்கே ஆய்வு செய்யணும், அங்கே உள்ள வளங்களை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மக்சியா 6000 அப்படிங்கிற ஒரு ஆழ்கடல் வாகனத்தை உருவாக்குறாங்க. அந்த வாகனத்துக்குள்ளதான் மனிதர்களை அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. சரியா? இப்போ இந்த திட்டத்துல இப்போ முன்னேற்றம் கண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எகைன் இதை பத்தி பாக்குறோம். ஸோ 3 பேரை 6000 மீட்டர் ஆழம் வரைக்கும் கடல்ல அழைத்து செல்ல போறாங்க. கடல்ல கனிமங்கள், உயிரியல் ஆய்வுகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சமுத்திராயன் அப்படிங்கிற திட்டம். ஸோ 2026ல ஒரு 500 மீட்டர் ஆழத்துக்கு கொண்டு போய் சோதனை அடிப்படையில் செக் பண்ணுவாங்க. உடனே எடுத்த உடனே போய் 6000 மீட்டருக்கு அனுப்பாம ஃபர்ஸ்ட் 2026ல என்ன பண்ண போறாங்க, 500 மீட்டர் ஆழத்துக்கு அழைத்து செல்வாங்க சோதனை கட்டமா. அதுக்கப்புறமா 6000 மீட்டர் ஆழத்துக்கு இந்த மிஷனானது 2027ல அழைத்து செல்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஆழ்கடல் ஆய்வு திறன் கொண்ட சில நாடுகளோட பட்டியலில் இந்த மிஷன் மூலமாக இந்தியாவும் இணையும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், மிக ஆழமான ஆழ்கடல் ஆய்வு மையமானது இந்தியாவில் அமைக்க போறதா நம்ம ரீசெண்டாக தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அடுத்து நாட்டுடைய மிகப்பெரிய ஆய்வு கப்பல் இக்ஷாக். ரஷ்யா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கபாரவ்சோக் அப்படிங்கிற புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் அணுசக்தி எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு செயற்கை மிதக்கும் தீவை சீனா உருவாக்க போவதா சொல்லியிருக்கு. அடுத்து புதிய தலைமுறை கையடக்க தானியங்கு நீருக்கடியிலான ஒரு வாகனத்தை டிஆர்டிஓ வந்து உருவாக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐஎன்எஸ் மாஹே அப்படிங்கிறது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். மாஹே கிளாஸ்ல உள்ள ஃபர்ஸ்ட் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். நேஷனல் current affairs, இந்தியாவில் அடுத்த 5 ஆண்டுகளில் 3.14 லட்சம் கோடி முதலீடு செய்வதாக எந்த நிறுவனம் அறிவித்துள்ளது? ஆன்சர் அமேசான். நம்ம எஸ்டர்டே தான் பார்த்துருப்போம், மைக்ரோசாஃப்ட் வந்து 1.58 லேக் க்ரோரை வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்யா நாதல்லா சிஇஓ வந்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவர் சொன்ன அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அமேசான் என்ன சொல்லியிருக்காங்க, 3.14 லேக் க்ரோரை வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இ காமர்ஸ் கம்பெனிஸ்ல முக்கியமான ஒரு நிறுவனமாக அமேசான் நிறுவனம் இருக்குது. நம்ம ஆர்டர் போடுறோம், அதை வந்து இங்கே வந்து நமக்கு வீடுகள்லேயே கொண்டாந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அந்த தேவை இந்தியாவில் அதிகமாக இருக்கனால அவங்களால இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அமேசான். ஸோ 3.1 lakh crore வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அமேசான். அமேசான் நிறுவனத்துடைய ஃபவுண்டர் யார் அப்படின்னா ஜெஃப் பெசோஸ். இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா வாஷிங்டன் டிசியில் சியாட்டில் இருக்கு. ஸோ இது எப்போ நிறுவப்பட்டது? 1994ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி அமேசான் நிறுவப்பட்டிருக்கு. இதோட சிஇஓவாக ஆண்டி ஜாசி வந்து இருக்காரு. இப்போ இந்த அமேசான் நிறுவனம் இந்தியாவில் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல 3.1 lakh crore வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய இணைய வழி வர்த்தக நிறுவனம் தான் அமேசான் நிறுவனம். ஏற்கனவே எஸ்டர்டே என்ன பார்த்துருப்போம், மைக்ரோசாஃப்ட் வந்து இங்கே 1.51 lakh crore வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, 58 lakh crore வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்ம எஸ்டர்டே பார்த்துருப்போம். அடுத்து நேஷனல் current affairs. இந்தியாவில் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பது தொடர்பாக எந்த நிறுவனத்துடன் மத்திய அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டது? Answer Microsoft. So Microsoft பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்தியாவில் வந்து வேலை வாய்ப்பு அதிகரிப்பது தொடர்பாக ஒரு அக்ரிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் பார்க்குறோம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய சிஇஓ வந்து சத்யா நாதல்லா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். எஸ்டர்டே தான் மைக்ரோசாஃப்ட் பற்றியும் பார்த்துருப்போம். அந்த நிறுவனம் வந்து நம்ம நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க 1.58 lakh crore அப்படின்னு பார்த்துருப்போம். இப்போ இந்தியாவில் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க இல்லையா, மத்திய தொழிலாளர் நல வேலை வாய்ப்பு அமைச்சகத்தோட இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதன்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு திறன் மேம்பாடு, அடுத்து இளைஞர்களை நவீன தொழில்நுட்ப பணிகளுக்கு தயார்படுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்றதுக்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து இங்கே ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஒரு ஒப்பந்தம்ங்கிறது கையொப்பமாயிருக்கு. அடுத்து நேஷனல் current affairs. உலகின் மிகப்பெரிய அரிசி உற்பத்தியாளராக எந்த நாடு உள்ளது? நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இந்தியா தான். ஸோ பசுமை புரட்சிக்கு அப்புறமா, பசுமை புரட்சிக்கு முன்னாடி பின்னாடியும் நம்ம பிரிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நமக்கு அரிசி உற்பத்தி கம்மியாக இருந்தது. பசுமை புரட்சி வந்ததுக்கு அப்புறம் அரிசி அதிகமாக உபரி அதிகரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி அப்படிங்கிறது அதிகரிச்சது. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் யாரு? MS Swaminathan அவர்கள் தான். ஸோ இப்போ இந்தியா தான் மிகப்பெரிய அரிசி உற்பத்தியாளராக இருக்கு. ஏன் இப்போ இதை பத்தி பார்க்குறோம்னா, டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அரிசி வந்து அதிகமாக இந்த அமெரிக்கால வந்து குவிக்கப்படுது. ஸோ அதை வந்து பண்றதுக்கு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். ஏற்கனவே இந்தியா மேலே டொனால்ட் ட்ரம்ப் வந்து 50% டாரிஃப் போட்டிருக்காரு, நம்ம அதை பார்த்துருப்போம். அதுக்கடுத்து இங்கேருந்து அங்கே போகிறாங்க இல்லையா, திறமையான பணியாளர்களுக்காக H1B visa கொடுக்குறாங்க. அந்த விசாவோடைய மதிப்பை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அந்த விசா யூஸ் பண்ணி அதிகமாக அமெரிக்கா போகிறவங்க வந்து 71% இந்தியாவில் உள்ளவங்க தான்.
இந்த வகையில இந்த நிலையில இருக்கும்போது இப்போ மேலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க சந்தையில குவியக்கூடிய இந்திய அரிசியில வந்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமான அரிசி உற்பத்தி செய்யக்கூடிய நாடா இருக்கும். நம்ம எவ்வளோ அரிசி உற்பத்தி செய்யுது இந்தியா அப்படின்னா 15 கோடி டன் அளவுக்கு இந்தியா அரிசி உற்பத்தி செய்யுது. உலக அளவுல அரிசி உற்பத்தியில 28% இந்தியாவில தான் உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து அரிசி ஏற்றுமதி, நம்ம நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறோம் இல்லையா, உலக அளவுல 30.3% வந்து உலக அளவுல இந்தியாவுடைய பங்களிப்பு இருக்கு அரிசி ஏற்றுமதியில அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 2024ஆம் ஆண்டு மட்டும் அமெரிக்காவுக்கு 2.34 லட்சம் கோடி அரிசியை வந்து இந்தியா ஏற்றுமதி செஞ்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக நம்ம இந்தியா இருக்கு. பால் உற்பத்திக்கு காரணம் என்னது? வெண்மை புரட்சி, அதை நம்ம பார்த்துருப்போம் ரீசெண்டா. நெக்ஸ்ட் அந்த பால் உற்பத்திக்கான வெண்மை புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் வர்கீஸ் குரியன். அவர் வெண்மை புரட்சியின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருன்னு கூட நம்ம பார்த்திருப்போம். அடுத்து உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு அப்படின்னா நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. 7வது பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. கச்சா எண்ணெயை யூஸ் பண்றது நம்ம நுகர்வு அப்புறம் இறக்குமதி செய்யறதுல இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து மகப்பேறு இறப்புல 2வது இடத்துல இருக்கு இந்தியா. உருக்கு உற்பத்தியில செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. இரும்பு தாது உற்பத்தியில ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. அலுமினியம் உற்பத்தியில 2வது இடத்துல வந்து இந்தியா இருக்கு. ஸோ இந்தியா ஒவ்வொரு இதுலையுமே என்னென்ன பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்னன்னா டெய்லி current affairs பார்க்க பார்க்க கூடிக்கிட்டே இருக்கு, இது எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் பார்க்கணும். அதாவது இந்த வீடியோ கம்பல்சரி பார்த்தாலுமே நியூஸ் பேப்பர் ஒரு தடவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கண்டினியூட்டி உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சில இந்த மாதிரியான விஷயம்னா இந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். கொஷினில் வந்து ஆப்ஷனை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி, அதாவது ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணி கரெக்டான ஆன்சரை யூஸ் பண்ணுறது, டிக் பண்ணுறதுக்கெலாம் நியூஸ் பேப்பர் படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி current affairs வீடியோவும் கம்பல்சரி பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல்லேருந்து இவ்வளோ current affairs வந்திருக்குன்னு சொல்லி நம்ம போடுறோம். அப்படி இருந்துமே நிறைய பேர் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு டைம் கொடுக்கறது இல்லை. எல்லாருமே ஸ்டாட்டிக்காக போகிறதுல தான் விரும்புகிறாங்க. டைனமிக்காக உள்ள சப்ஜெக்டை பார்க்குறதே கிடையாது. எப்படின்னா ஹிஸ்ட்ரியை பார்க்குறது, அடுத்து தமிழ் பார்க்குறது, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். தமிழ்லேருந்து 100 கொஸ்டின் கேட்குறாங்க, கம்பல்சரி குரூப் 4 குரூப் 2க்குலாம் படிச்சு தான் ஆகணும். அதை தவிர்த்து எல்லாருமே தமிழ் படிப்பாங்க, எல்லாருமே மேக்ஸ் போடுவாங்க, எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஹையஸ்ட் ஸ்கோரிங் சப்ஜெக்ட் இருக்கனால பார்ப்பாங்க. கட் ஆஃப் எதை வச்சு உங்களுக்கு டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எல்லாமே சிரமமாக தான் இருக்கும். ஸோ எப்போதுமே ஏதாவது நீங்கள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். எப்போ எப்போ அது உங்களுக்கு ஈஸியாகும் அப்படின்னா அதை நீங்கள் கண்டினியூவஸாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக மாறிடும்.
அப்படிதான் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் ஜாயின் பண்ணும்போது சொல்லிக் கொடுக்கும்போது எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கிறது கிடையாது. ஃபஸ்ட் ஆனா சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஆனா போகிறதே சிரமமாக இருக்கும். இப்போ நீங்கள் எவ்வளோ எழுத்துக்கள் எழுதுறீங்க, எவ்வளோ சென்டென்ஸ் பை சென்டென்ஸாக நீங்கள் எழுதுறீங்க, அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு ஜேர்னி. இதில் நீங்கள் கண்டினியூவஸாக யார் யார் போகிறீங்களோ அவங்க தான் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு படிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சிரமம் தான். நிறைய பேர் தேர்ட் அட்டம் வரைக்கும் போய் கரண்ட் அஃபேர்ஸை பார்க்காம இருந்தவங்க ஃபோர்த் அட்டம்ப்டில் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து கிளியர் பண்ணவங்களாம் இருக்காங்க. கால் பண்ணி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கிப் பண்ணணும்னு பார்க்காதீங்க. டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா, ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஞாபகம் இருக்கும். Next national current affairs. உரிமை கோரப்படாத 2000 ரூபாய் கோடி உரியவர்களிடம் திருப்பி அளிக்கப்பட்டுள்ளது. இது கீழ்கண்ட எந்த பிரச்சாரத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஸோ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், நிறையா பேரோட வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை எடுக்காமல் அப்படியே இருக்குது. அதை தான் உரிமை கோரப்படாத தொகைன்னு சொல்லுவோம். பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறது, காப்பீட்டு தொகை, நெக்ஸ்ட்டு அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி தொகையெல்லாம் உரிமை கோரப்படாமே இருக்கும் நிறைய பேரோட தொகை. ஸோ அந்த அவங்கள்ட்டே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அக்டோபர்ல நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் மூலமா இப்போ 2000 கோடி வந்து உரிமை கோரப்படாத நபர்கள்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. உரிமை கோரப்படாத 2000 கோடி உரிமையாளர்கள்ட்ட வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த இனிஷியேட்டிவ் மூலமா அடைஞ்சிருக்கிறதா இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ கோடி உரிமை கோரப்படாமல் இருக்குன்னா 78,000 கோடி ரூபாய் வந்து உரிமை கோரப்படாமல் இருக்கு. ஸோ உரியவங்கள்ட்ட அதை ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை அக்டோபர் மந்த்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு 3 மந்த்துக்கான கேம்பெயின், அதாவது அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் உள்ளது. இப்போ இந்த முன்முயற்சியின் மூலமா 2000 கோடி அந்த உரியவர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவை வந்து செயல்படுத்துறாங்கன்னா மத்திய நிதி சேவைகள் துறை, அப்புறம் பெரு நிறுவன விவகாரங்கள் அமைச்சகம், ரிசர்வ் வங்கி, செபி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை செயல்படுத்துறாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், பரீட்சா பே சர்ச்சா. இது வந்து மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பயத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி எக்ஸாம்க்கு முன்னாடி பிரதமர் மோடி மாணவர்கள்ட்ட உரையாடுவாங்க. ஸோ அதுதான் அந்த பரீட்சா பே சர்ச்சா. அங்கீகார் 2025 அப்படிங்கிறது பிரதம மந்திரியுடைய ஆவாஸ் யோஜனா வீடு வசதி திட்டம் இருக்கு இல்லையா, அனைவருக்கும் வீடு திட்டம், அந்த திட்டம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அங்கீகார் 2025 அப்படிங்கிற பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஹர்கர் திரங்கா அப்படிங்கிறது ஜனநாயக தினத்தை முன்னிட்டு குடியரசு தினம்லாம் செலிப்ரேட் பண்றோம் இல்லையா, அதை முன்னிட்டு ஹர்கர் திரங்கா அப்படிங்கிற பிரச்சாரமானது ஸ்டார்ட் பண்ணாங்க. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறது என்னன்னா 2015 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் 10வது ஆண்டானது நிறைவடையுது. இது நம்மளுடைய எல்லா செயல்பாடுகளையும் டிஜிட்டலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிஜிட்டல் இந்தியா திட்டமானது தொடங்கியிருப்பாங்க.
அடுத்து science and tech, scrub typhus என்பது டேஷ் பாதிப்பு. Answer bacteria. So scrub typhus அப்படிங்கிறது இப்போ ஆந்திரால பரவுது, அங்கே உள்ள நிறைய பேருக்கு பரவி இருக்கு, ஒரு சில பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படிங்கிறது ரிக்கட்சியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால பாதிக்கப்பட்ட பூச்சிகள் கடிக்கிறதுனால, மனிதர்களை கடிக்கிறதுனால தான் இந்த நோய் அப்படிங்கிறது பரவுது. ஸோ இந்த மாதிரி ரிக்கட்சியாங்கிற ஒரு பாக்டீரியானால பாதிக்கப்பட்ட ஒட்டுண்ணிகள், பூச்சிகள் வந்து மனிதர்களை கடிக்கும் போது இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படிங்கிற பாதிப்பானது ஏற்படுது. ஸோ இப்போ ஆந்திரால அந்த மாதிரி ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படிங்கிற உண்ணி காய்ச்சலுக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 9 பேர்கிட்ட உயிரிழந்திருப்பதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரிக்கட்சியாங்கிற பாக்டீரியா பாதிச்ச ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கிறதுனால பரவுது. என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னா, ஃபர்ஸ்ட் காய்ச்சல், அப்புறம் தலைவலி, உடல் சோர்வாயிரும், அந்த தடிப்புகள் ஏற்படுறது, இதெல்லாமே வந்து இதோட அறிகுறிகள். இதுக்கு என்ன மருந்துகள் வழங்கணும் அப்படின்னா அசித்ரோமைசின், டாக்ஸிசைக்ளின் இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் வழங்கணும். எந்த பரிசோதனை மூலமா இவங்களுக்கு இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னா எலிசா ரத்த பரிசோதனை, மூலக்கூறு பரிசோதனை மூலமாக கண்டறிய முடியும். அடுத்த ரீசன் நியூஸ், வாக்கிங் நிமோனியா இந்த நோய் ஏற்பட்டவங்களுக்கு என்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா தொண்டை வலி, இருமல், சளி. அடுத்து டெங்கு காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏடிஸ் எஜிப்டை கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது. என்செபலிட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு மூளை அலர்ஜி பாதிப்பு, இது அமீபானால ஏற்படுது. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆன்டிபயாட்டிக் மருந்து எதுனா நஃபித்ரோமைசின். R21 மேட்ரிக்ஸேம் அப்படிங்கிறது மலேரியா நோய்க்கான தடுப்பூசி. டைஃபாய்டு அப்படிங்கிறது சால்மோனல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியானால ஏற்படுது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் டே, சுதந்திர போராட்ட தலைவர் ராஜாஜியின் பிறந்த நாள் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer December 10. So December 10 தான் ராஜாஜி, அதாவது ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜியுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது நம்ம கொண்டாடுறோம். 1954 தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த பாரத ரத்னா விருது, நம்ம நாட்டுடைய உயரிய விருது வழங்கியிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைம் வழங்கும் போது அந்த பாரத ரத்னா விருதை பெற்ற நபர்கள்ல ராஜாஜியும் ஒருவர். 1954 வழங்கப்பட்டது. இவர் எப்ப பிறந்தார்னா 1872 டிசம்பர் 10ஆம் தேதி. காலமானது வந்து 1972 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி. இவர் சுதந்திர போராட்ட தலைவர் சி ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜி. இவர் தான் நம்ம நாட்டுடைய கடைசி கவர்னர் ஜெனரல். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். கடைசி கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜி. இவர் ஒரு அரசியல்வாதி, வழக்குரைஞர், எழுத்தாளர், இந்த மாதிரி பன்முகங்களை கொண்டவர். 1954ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதானது இவருக்கு வழங்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் பாரத ரத்னா விருது வழங்குறாங்க.
அடுத்து ஸ்போர்ட்ஸ் current affairs. FIH junior ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியில் டேஷ் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. Answer Germany. So இந்த FIH இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தமிழ்நாட்டில் நடந்ததுனால இந்த ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் சென்னையிலையும் மதுரையிலையும் நடைபெற்றது. அதில் ஃபைனல்ஸில் ஜெர்மனி தான் வந்து சாம்பியனாக இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு வந்து அதாவது இந்தியா வந்து வெண்கல பதக்கம் பிரான்ஸ் மெடல் வந்து இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தமிழ்நாட்டில் நடந்தது அப்படின்னாலே கொஸ்டின் தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ கம்பல்சரி நீங்கள் அதை படிச்சுக்கணும். எங்கே நடந்துச்சுன்னா சென்னையிலையும் மதுரையிலையும் நடந்துச்சு. அதில் ஜெர்மனி ஃபைனல்ஸில் ஸ்பெயின் அணியை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. இந்த போட்டியில் ஜெர்மனி சாம்பியன் ஆகிறது இது 8th time. So first time 24 நாடுகள் வந்து இந்த போட்டியில் பங்கேற்றாங்க. நவம்பர் 28ஆம் தேதி இந்த போட்டி தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து அர்ஜென்டினாவை ஃபைனல்ஸில் வீழ்த்தி வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. வெண்கல பதக்கத்துக்கான சுற்றுல அர்ஜென்டினாவை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. அதாவது வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், இப்போ இண்டிகோவில் பார்த்தீங்கன்னா அந்த புதிய விதிகள்னால நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து தாமதமானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அது இப்போ ஓரளவு சரி பண்ணிட்டாங்க அந்த பிரச்சனையை. இந்த நிலைமையில இண்டிகோவுடைய செயல்பாடுகளை வந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 8 பேர் கொண்ட குழுவை விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகமானது அமைச்சிருக்கு. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். 11th December current affairs. அதுக்கு முன்னாடி குரூப் 4 பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து current affairs batch start ஆகுது. குரூப் 4 குரூப் 2க்கான பேட்ச் current affairs பேட்ச். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டிசம்பர் 11ஆம் தேதிக்கான ரிவிஷன் பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் சபையின் சாம்பியன்ஸ் ஆஃப் the earth விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் சுப்ரியா சாஹூ. யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பட்டியலில் எந்த பண்டிகை சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தீபாவளி. இந்தியாவின் முதல் மனித ஆழ்கடல் பயண திட்டம் எது? ஆன்சர் சமுத்ராயன். இந்தியாவில் அடுத்த 5 ஆண்டுகளில் 3.14 லட்சம் கோடி முதலீடு செய்வதாக எந்த நிறுவனம் அறிவித்துள்ளது? ஆன்சர் அமேசான். இந்தியாவில் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பது தொடர்பாக எந்த நிறுவனத்துடன் மத்திய அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். உலகின் மிகப்பெரிய அரிசி உற்பத்தியாளராக எந்த நாடு உள்ளது? ஆன்சர் இந்தியா. உரிமை கோரப்படாத 2000 கோடி ரூபாய் உரியவர்களிடம் திருப்பி அளிக்கப்பட்டுள்ளது. இது கீழ்கண்ட எந்த பிரச்சாரத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் உங்கள் பணம் உங்கள் உரிமை. ஸ்க்ரப் டைஃபஸ் என்பது டேஷ் பாதிப்பு. ஆன்சர் பாக்டீரியா பாதிப்பு. சுதந்திர போராட்ட தலைவர் ராஜாஜியின் பிறந்த நாள் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer December 10. FIH junior ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியில் டேஷ் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. ஆன்சர் ஜெர்மனி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.